ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லாவே இருக்கிறாங்க.
பெல்லா காலையிலேருந்து ஒரு முட்டை மட்டும் சாப்பிட்ருக்கா.
வெயிலுக்கு அதுக்கு.
இன்னும் சாப்பிடல. சரி, தயிர் சாதம் வச்சா சாப்பிட மாட்டேங்கிறா.
ஒரு முட்டை ஒரு கேரட்டு. ஏன்
எப்போனாச்சும் தான் இந்த மாதிரி நான் ஊட்டுறது. எல்லா நாளும் ஊட்ட மாட்டேன். தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. எப்போனாச்சும் தான் ஊட்டுவேன். அது வந்து உள்ள பசியோடு இருக்குதுங்கிறதுக்காக தான் ஊட்டுறது.
ஆமாம், உள்ளே பூந்துக்க நீ.
பாருங்க எப்படி சமத்தா சாப்பிட்டுக்குவா. இதுக்கும் நான் உட்கார வச்சு தான் ஊட்டுறேன். எல்லாமே இப்படி ஊட்டாதீங்க அப்படின்னா நிற்க வச்சு கொடுத்தா திங்காது. அது வந்து சாப்பிடாததுனால தான் இந்த மாதிரி நான் கொடுக்குறேன். பாருங்க, நல்லா சாப்பிட்டுக்குவா இப்படி கொடுத்தா. அதனால நான் கொஞ்சம் தயிர் சாதம் இந்த மாதிரி நல்லா நல்லா மசிச்சு கொஞ்சமாக தயிர் விட்டு உப்பெல்லாம் போட மாட்டேன், இந்த மாதிரி கொடுத்துக்குவேன். சிக்கன் ஆர்டர் பண்ணி கொடுத்தா சாப்பிடுவா. இந்த ரெண்டு நாளாக சிக்கன் ஆர்டர் பண்ணல. அதனால் இந்த மாதிரி சரி தயிர் சாதம் ஒரு 2 நாளைக்கு இந்த வெயிலுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கட்டும் அப்படின்னு தயிர் சாதம் இப்படி பிசைஞ்சு வைக்கும்போது சாப்பிட மாட்டேங்கிறா. ஏனோ சரியாக சாப்பிட மாட்டேங்குது. அதனால் இந்த மாதிரி எப்பாவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஊட்டி கொடுப்போம். ஊட்டி கொடுக்கறது வந்து ஊட்டி கொடுத்தோம்னா அதுக்கு தான் நிறைய வேலை இருக்குது. வாய் கழுவி தொடச்சி மறுபடியும் எல்லாம் பண்ணணும்.
வாயை கொண்டு போய் கழுவி, அப்புறம் தொடச்சி, அப்புறம் சீவி எல்லாம் பண்ணணும்.
என் செல்ல பிள்ளை எப்படி சாப்பிடுது பாருங்க, எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்க.
ம்.
பக்கத்தில் காமிச்சுக்கோ, பக்கத்தில் காமிச்சுக்கோ. என் செல்ல பிள்ளை எப்படி திங்குதுன்னு பாரு.
டப்புக்கு டப்புக்கு டப்புக்கு.
வாயை ஊட்டுறதெல்லாம் பிரச்சனை இல்லை. இதுக்கு வாயை மட்டும் துடைக்கக்கூடாது. வாயை தொடச்சா குடிக்காது. திரும்பிட்டு
கொஞ்சமாக குடிச்சாமின்னா.
கொஞ்சம் கொஞ்சம் தாங்க, கொஞ்சமாக தான். ஃப்ரெண்ட்ஸ், 6 மாதம் ஆச்சு பெல்லாவுக்கு. முடி வந்து ஒரு தடவை தான் கட் பண்ணியிருக்கிறோம், மறுபடியும் கட் பண்ணல. ஒரு 2 வாட்டி வீட்லேயே குளிச்சு விட்ருக்குறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னும் குளிச்சு விடல. முட்டை, கேரட்டு, அப்புறம் சிக்கனு, கொய்யாக்காய், ஆப்பிள் இந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்டுக்கிறான். தயிர் சாதம் மட்டும்தான் ஊட்டி விடணும், இல்லைன்னா சாப்பிட மாட்டான். அதுக்காக தான் என்றைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி ஊட்டி விடுவேன். அடிக்கடிலாம் ஊட்ட மாட்டேன், எப்பாச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி. படுக்க வச்சு ஊட்டுறதில்ல, இது உட்கார வச்சு தான் ஊட்டுறேன். எல்லாத்துக்கும் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நான் படுக்க வச்செல்லாம் ஊட்டுறதில்ல, உட்கார வச்சு தான் கொடுக்குறேன். இப்போ கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் ஒரு 2 வேளை தான் நான் வந்து கொடுக்குறேன். இப்போ கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் தான் கொடுப்பேன். இடையில ஏதாவது ஸ்நாக்ஸு, இந்த ஆப்பிள் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தா தான், இல்லைன்னா இல்லை. 2 வேளை மட்டும் தான் கொடுத்துறேன். ரொம்ப வெயிட் போடுதுன்னு சொல்லி 2 வேளை மட்டும் தான் சாப்பாடு கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.